கர்த்தாவே, என் ஜீவனுள்ள மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது இரண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் இருபத்து ஒன்றாம் வசனம். ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாயிருப்பான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு நற்கிரியைகளை செய்ய ஆயத்தம் என்பதே. அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு ஒரு மனிதன் கர்த்தருடைய ஊழியத்திற்கு அர்ப்பணிக்க வேண்டுமானால் செய்ய வேண்டியவைகளை குறித்து இங்கு அவருடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறார். ஒரு பாத்திரத்தை நாம் பயன்படுத்த வேண்டுமென்றால் முதலில் அது சுத்தமாயிருக்கிறதா என்று கவனிக்க வேண்டும். அதிலும் முக்கியமான விசேஷமான காரியங்களுக்கு அந்த பாத்திரத்தை பயன்படுத்த வேண்டுமென்றால் மிகவும் பாத்திரத்தை நன்றாக சுத்தப்படுத்த வேண்டும். இந்த உதாரணத்தை தீமோத்தேயுவுக்கு புத்திமதியாக பவுல் சொல்லுகிறார். கர்த்தர் நம்மையும் அவருடைய ஊழியத்திற்கென்று ஒரு பாத்திரமாக பயன்படுத்தும் போது நம்மிடத்தில் இருக்கும் எந்த ஒரு கெட்ட குணங்களாக இருந்தாலும், தேவனுக்கு விரோதமாக இருக்கும் எதுவாக இருந்தாலும், இவைகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நம்மை சுத்திகரித்து கொண்டு கர்த்தர் தமக்கு பிரியமானபடி தம்முடைய கனமான ஊழியத்தில் நம்மை பயன்படுத்தும்படிக்கு நம்மை நாமே அர்ப்பணிப்போமாக. அப்போதுதான் கர்த்தர் தம்முடைய பல ஊழியங்களிலும் நம்மை வல்லமையாக பயன்படுத்துவார். நம் மூலமாக கர்த்தர் மகிமை அடைவார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் எங்களை நிரப்பும். உம்முடைய ஊழியத்திற்கென்று எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை சுத்திகரித்து பயன்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.